வணக்கம், மௌனாலயா ஹெல்த் சென்டர்லேருந்து Healer Varalakshmi. நம்முடைய உடல் உழைப்பு நிதானமாக இருக்கும்போது தான் எதிர்ப்பு சக்தி தன்னுடைய வேலையை கச்சிதமாக செய்யும். உதாரணத்துக்கு இப்போ நமக்கு சளி பிடிச்சிருக்கு. நம்முடைய உடம்புலேருந்து அந்த சளியை வெளியே தள்ளுவது யார்? நம்ம உடம்புல இருக்க எதிர்ப்பு சக்தி தாங்க சளியை காய்ச்சலாக மாற்றி வெளியே தள்ளுது. இப்போ நமக்கு காய்ச்சல் வருதுன்னா சளி வெளியே வந்துட்டுருக்கு நம்ம உடம்பை விட்டுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லைங்க, காய்ச்சலின் போது அதிகமாக வெப்பம் நம்ம உடம்புல உருவாச்சுன்னா நம்ம உடம்புல அதிகமான எதிர்ப்பு சக்தி உருவாகிட்டு இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லைங்க, இந்த உலகத்திலே மிகச்சிறந்த மருத்துவர் யாருன்னா நம்ம உடம்பு தாங்க. நம்ம உடம்பு தன்னை தானே குணப்படுத்திக் கொள்ள ஒரு சிறந்த மருத்துவர். அதனால் இந்த காய்ச்சலின் போது நம்ம உடம்புல இருக்க உறுப்புகள், அதாவது ஆர்கன்ஸ்லாம் கொஞ்சம் வீக்காகவும் டயர்டாகவும் இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் நம்மளுடைய பாடிக்கு நம்ம ரெஸ்ட் கொடுக்கணும், அதாவது ஓய்வு கொடுக்கணும். நன்றி.